போன சீசனில் எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் எப்படி இருந்துச்சு? சும்மா அதிரடினா அதிரடின்னு சொல்லிட்டு பட்டையை கிளப்புனாங்க. ஆனால் இந்த சீசனில் அவங்கள ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி பயங்கரமாக சாச்சு புட்டாங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் ரொம்ப புவராக வந்துருந்துச்சு. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்சில் குஜராத் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இந்த சீசனில் ஹெட் அபிஷேக் சர்மாவோட பார்ட்னர்ஷிப்பு அந்தளவுக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சரியான ஃபார்முக்கு வருவாங்களா அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் சிராஜ் இருந்துக்கிட்டு யாரில் ஃபார்முக்கு வர்றது, நான் ஃபார்முக்கு வரேன் பாரு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஓவரில் ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்துட்டாருங்க. அந்த விக்கெட் எடுத்ததோடு நிறுத்தாமல் அடுத்து கொஞ்ச நேரத்தில் அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. இசான் கிசான் நின்று அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவரும் உடனே நடைய கட்டிட்டாருங்க. இதனால இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆக போதோ அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கிளாசினும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. நிதிஷ்குமார் ரெட்டி கூட கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து விளையாண்டாரு. ஆனால் கிளாசின் வந்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினார். இவங்க ரெண்டு பேரோட இன்னிங்ஸை பார்க்கும்போது எப்படியும் SRH நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பெரிய டார்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க இவங்க ரெண்டு பேருக்குமே சாய் கிஷோர் யமனா வந்துட்டாருங்க. மனுஷன் வந்த மனுஷன் கிளாசினோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்ததோடு நிறுத்தாம அடுத்து நிதிஷ்குமார் ரெட்டியோட விக்கெட்டை எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்த கமினு மெண்டிஸாது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் போரான சாட்டாட போய் அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் என்னதான் ஆறு விக்கெட் போனாலும் அனிகேத் வர்மாவும் கமின்ஸும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சுன்னா கூட போதும், ஓரளவு SRH ஒரு டீசெண்டான ஸ்கோரை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க சிராஜ் வந்தார். ஏன்பா ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்தேன், அதே மாதிரி எண்டிங்லேயே விக்கெட் எடுக்கணும்ல, அப்போ தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு பத்தொம்போதாவது ஓவர் பவுலிங் போட வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பிட்டாருங்க. இதனால எஸ்ஆர்ஹெச்னால இருபது ஓவர் முடிவில் வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. ஆனால் ஸ்கோரை பார்க்கும்போது கம்மியான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு பிச்சு வந்து பவுலிங்க்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் SRH இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இந்த மேட்சை வின் பண்ண வந்து சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து குஜராத் கிட்ட வந்து பண்ணுவாங்களா அப்படின்றதாங்க டவுட்டே. ஏன்னா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேல கொஞ்சம் ஸ்லோவாக விளாண்டு அதுக்கப்புறம் தான் அதிரடியாக ஆட ஆரம்பிப்பாங்க. இப்படி இருக்கும்போது குஜராத் ஏதாவது தப்பு பண்ணி அதை கரெக்டாக SRH பயன்படுத்திக்கிட்டாதாங்க ஆச்சு. இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.